ராஜ்யசபா வேட்பாளர்களுக்கான கூட்டம் இது கிடையாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ரொம்ப தெளிவான ஒரு, தேமுதிக வந்து ஒரு தெளிவாக இருக்கு. இந்த சத்தியத்தை நீங்கள் மீறினீங்கன்னா நாங்கள் வேற முடிவெடுப்போம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு புதுக்கோட்டையில் பிரேமலதா சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட்டு அதுதான். பாமகவும் வந்து ஒன்றும் பெருசாக அழுத்தம் திருத்தமாக கேட்கக்கூடிய சூழ்நிலை இல்லாதனால பிஜேபி அது ஒதுங்கி தான் இருக்குது.
ம்.
கரூர் மாவட்ட செயலாளர் இருக்க எம் ஆர் விஜயபாஸ்கர் கேட்குறாருன்னு இப்போ ஒரு தகவல் சொல்கிறாங்க.
ஓ! ம்ஹ்ம்.
ஏன்னா அவருடைய அரசியல்ங்கிறது கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சு.
ம், ம். ஏன்னா அவர் வழக்குகள் சந்திச்சுட்டு இருக்காரு.
ஏன்னா என்னைக்கு செந்தில் பாலாஜி இல்லை இல்லை செந்தில் பாலாஜி வந்ததுக்கப்புறமே அவர் போன முறையும் விஜயம்மா ஆட்டோமேட்டிக்காக இனிமே அரசியல் கரூரில் அவருடைய அரசியல் எதிர்காலம் ஒரு பெரிய கேள்விக்குறி.
ம். ம். அவருடைய இருப்பு மிக கேள்விக்குறியா இருக்கு. ம். ம். ம்.
எடப்பாடி மேலே ஒரு நம்பிக்கை குறைஞ்சிரும்.
ம். ம்.
ஏற்கனவே எடப்பாடினாவே துரோகமாக இருக்காரு, துரோகம் பண்ணிட்டாரு, சசிகலாவுக்கு துரோகம் பண்ணாரு.
ம். ம். ம்.
நீங்கள் ஓபிஎஸ் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே இருந்தார். இப்போ இப்போ அவர் மன்னிப்பு கேட்டு வரேன்னு சொன்னார் ஓபிஎஸ், ஆனால் ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு. ஸோ கரூரில் அதிமுகவே இல்லைங்க, ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. பட் இப்போ கரூரில் போன முறை கரூர் கரூரில் இருந்தார், இந்த முறை வேற எங்கேயாவது போ போகலாமான்னு பார்த்துட்டு இருக்காரு.
ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருப்பவர் இ தமிழ் நியூஸோட ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், பரபரப்பான இப்போ ஒரு அரசியல் சூழ்நிலையில அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர் கூட்டம் இன்னைக்கும் நாளைக்கும் நடக்க இருக்கு. இப்போ நடந்துட்டு இருக்கு. இப்ப தலைமை நிலைய நிலையத்துல வந்து அதிமுக ராயப்பேட்டா தலைமை நிலையத்துல வந்து எடப்பாடியார் தலைமையில இப்போ ஆலோசனை நடத்திட்டு இருக்காங்க.
ராயபுரம்.
குறிப்பா செய்திகள்ல வரக்கூடிய தகவல்கள் நம்ம என்னமா பாக்குறோம் அப்படின்னா, ஆஹ், ராஜ்யசபா எம்பி இந்த ரெண்டு யாருக்கு வந்து ஒதுக்க போறாங்கிறது தான் ரொம்ப ஒரு இடியாப்ப சிக்கல்ல திரு இபிஎஸ் அவர்கள் வந்து சந்திச்சுட்டு இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் சொல்றாங்க. மற்றொரு புறம் ஆஹ், முன்னாள் கூட்டணியில இருந்த தேமுதிக எங்களுக்கு கொடுப்பது அவங்களுடைய ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருந்தாங்க, நிச்சயமா கொடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி அவங்க கடமைங்கிற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. அதே போல மருத்துவர் ஐயா அவங்கள்ட்ட கேள்வி கேட்கும்போது நாங்க ராஜ்யசபா எம்பி கோருவோம் அப்படின்ற சொல்லியிருக்கிறாரு. இத்தனை சிக்கல்கள் மத்தியில எடப்பாடியார் இந்த கூட்டத்துல என்ன முடிவெடுக்க இருக்கிறார், என்ன சோர்சஸ் வந்திருக்கு?
முதல்ல என்னைய பொறுத்த வரைக்கும் ராஜ்யசபா வேட்பாளர்களுக்கான கூட்டம் இது கிடையாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ரொம்ப தெளிவான ஒரு, அவர் தனக்கான கட்சி தன்ட்ட வந்துருச்சு. இனிமே அடுத்தவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணி முடிவு எடுக்க போறாரு, அதெல்லாம் மாற்றமே இல்லை. அவர் தனக்கான வேண்டியவர், எனக்கு லாயலான ஒரு இவங்கெல்லாம் இவங்க தான் லாயலான ஆட்கள்.
ம்.
என்கிட்ட லாயலாக இருந்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் உங்களுக்கு எம்பி கிடைக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் அவர் தேர்ந்தெடுக்க போகிறாரு. அதனால் மாவட்ட செயலாளர் கூட்டம் அது வந்து பூத் கமிட்டி தேர்தல் பணிகளுக்கான விஷயங்கள் மாவட்ட செயலாளர் கூட்டம். இதில் வந்து ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தான் பிரேமலதா இன்றைக்கும் மீண்டும் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க?
ம்.
எடப்பாடி வந்து நாங்கள் ஒன்றும் எழுதி கொடுக்கலன்னு சொன்னதுக்கப்புறமும் நீங்கள் சொல்கிறாங்க, நாங்கள் எனக்கு நம்பிக்கை இருக்குது,
ம். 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 ப்ராமிஸ் பண்ணாங்க.
ஏற்கனவே சொன்னதை சொன்ன ப்ராமிஸ் பண்ணாங்க அப்படின்னு நீங்கள் அழுத்த திருத்தமாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வைக்கல பார்க்குற இதை பார்த்தா நீங்கள் வந்து தேமுதிக வந்து ஒரு தெளிவாக இருக்குது. இந்த சத்தியத்தை நீங்கள் மீறினீங்கன்னா நாங்கள் வேறு முடிவெடுப்போம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு புதுக்கோட்டையில் பிரேமலதா சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட்டு அதுதான். ஸோ தேமுக திக வந்து இன்னும் அண்ணா திமுக கூட்டணியில் முடிவெடுக்கலைங்கிறது தெளிவாக இருக்குது. அதனால் அந்த ரெண்டில் ஒன்று அவர் கொடுத்தாதான் நாங்கள் வருவோம் அப்படிங்கிறதுல அவங்க பிடிவாதமாக இருக்காங்க.
ம். ம்.
பட் பாமகவில் ஒரு குழப்பம் ஓடிக்கிட்டே இருக்குது. அதனால் அந்த ராஜ்யசபா தேர்தல் பற்றி அவங்க பெருசாக சிந்திக்க டைம் இல்லை.
ம். ம். ம்.
ஏன்னா இன்னைக்கு ராமதாஸ் வந்து மகன் அன்புமணியை பற்றி பிளா ஆமாம் பிளண்டராக எல்லாத்தையும் ஓப்பனாக பேசிட்டாரு.
ம். ம். கடுமையான விமர்சனம்.
நாளைக்கு வந்து அன்புமணி மாவட்ட செயலாளர்கள் தலைவர்கள் கூட்டத்தை வந்து அவர் ஸோ அந்த விஷயங்கள் ஓடிட்டு இருக்கனால அந்த ரெண்டு ஆப்ஷன்ஸையும் நம்ம பேசிட்டோம்.
தலைமையிலான அந்த ஒரு கூட்டம். ம். ம்.
பட் இப்போ யார் யாருக்கு சீட்டு அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொன்னோம்.
ம்.
பேசுனது வந்து பார்த்திங்கன்னா IT wing செயலாளர் ராஜ் சத்யன் நம்ம இன்றைக்கும் அந்த ஒரு ரேஸில் அவர் தான் நம்பர் ஒன்னாக இருக்கார்.
ஓ.
செகண்டு எது யாருக்கு அப்படிங்கிறது தான் மேட்ரு.
ம். ம்.
பட்டு பாமகவும் வந்து ஒன்று பெருசாக அழுத்தம் திருத்தமாக கேட்கக்கூடிய சூழ்நிலை இல்லாதனால பிஜேபி அது ஒதுங்கி தான் இருக்குது.
ம்.
பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு ஆதரவு கொடுத்துருவாங்க, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ செகண்டு கிடச்சிடும், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. ரெண்டாவது வேட்பாளரும் அதிமுகவுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஸோ அந்த ரெண்டாவது யார் அப்படிங்கிறது தான் ஒரு நிறைய விஷயங்கள். ஏன்னா நடிகை விந்தியா அவங்களுக்கு எடப்பாடி கொடுக்கணும்னு நினைக்கிறாரு. காரணம் திரையுலகம் வந்து கிட்டத்தட்ட எல்லாமே திமுக பக்கம் சாய்ந்த நிலையில கூட அண்ணா திமுகவுக்கு இன்னும் ஸ்ட்ராங்காக அந்த இந்தியா இந்தியா இருக்கிறதுனால அவங்க கொடுக்கணும்னு நினைக்கிறாருன்னு சொல்கிறாங்க.
ம்.
இன்னொன்று நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், வட மாவட்டத்தை சேர்ந்த பட்டியலினத்தை சேர்ந்த யாராவது ஒருத்தருக்கு கொடுத்துடணும், காம்பன்சேட் பண்ணணும்.
ம். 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 கொடுக்கப்படலாம்.
என்னென்னா அங்கே ஏற்கனவே திருமா அங்கே ஸ்ட்ராங்காக இருக்கார்.
ம்.
ஸோ அதுக்கு ஒரு சரிசமமாக கொண்டு போகிறதுக்கு அந்த ஒரு வாய்ப்பு இருக்கு
ம். இஸ்லாமிய வேட்பாளர் கூட கொடுக்கலாம்னு கூட நம்ம பேசியிருந்தோம்.
வாய்ப்பு இருக்குது வாய்ப்பு இருக்குது.
ம்.
என்ன காரணம்னா சிறுபான்மை வாக்குகள்லாம் வந்து ஒரு நம்மளுக்கு கிடைக்கல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில்.
ம். ம். டிசைடிங் ஃபேக்டரா இருக்கு. ம்.
ஏன்னா இன்னைக்கு விஜய் தரப்புல நேற்று திருப்பி நேற்று என்ன சொல்லிட்டாங்க, அங்கே பிஜேபி இங்கே திமுக கிடையாது அப்படிங்கிறது அவங்க அவங்க ஓப்பனாக சொல்லிட்டாங்க.
திமுக. ம்.
ஸோ அதனால அவர் வந்து விஜய் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ சிறுபான்மை நீங்கள் சொன்ன மாதிரி முஸ்லீம்களோ கிறிஸ்தவர்களுக்கோ வாய்ப்பு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம், ம்.
இப்படி மீன் டைம் இப்போ இடையில கட்சியில் உள்ள சில பேர் கேட்குறாங்க. கரூர் மாவட்ட செயலாளர் இருக்க எம்ஆர் விஜயபாஸ்கர் கேட்குறாருன்னு இப்போ ஒரு தகவல் சொல்கிறாங்க.
ஓ! ம்ஹ்ம்.
ஏன்னா அவருடைய அரசியல்ங்கிறது கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சு.
ம், ம். ஏன்னா அவர் வழக்குகள் சந்திச்சுட்டு இருக்காரு.
ஏன்னா என்னைக்கு செந்தில் பாலாஜி இல்லை இல்லை செந்தில் பாலாஜி வந்ததுக்கப்புறமே அவர் போன முறையும் விஜயம்மா ஆட்டோமேட்டிக்காக இனிமே அரசியல் கரூரில் அவருடைய அரசியல் எதிர்காலம் ஒரு பெரிய கேள்விக்குறி.
ம். ம். அவருடைய இருப்பு மிக கேள்விக்குறியா இருக்கு. ம். ம். ம்.
ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலையும் அதிமுக வாஷ் அவுட்டு தான் கரூரில், அதில் மாற்று கருத்து கிடையாது.
ம். ம், ம்.
ஸோ அதனால் நம்மளுடைய காலம் அரசியல் வந்து ஒன்றும் இல்லாமல் போயிடும் அப்படின்னு பயந்துக்கிட்டு, ஸோ இனிமேல் போட்டி போட்டு ஜெயிக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சு போன எம்ஆர் விஜயபாஸ்கர் எனக்கு எம்பி கொடுங்கன்னு போய் எடப்பாடிகிட்ட கேட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
எடப்பாடி அதை ஏற்றுக்குவாரான்லாம் தெரியல. அதே மாதிரி தான் விஜய் இவர் சாரி ஜெயக்குமார் சென்னை ராயபுரம் அவருக்கும்
ம். திரு அ ஜெயக்குமார் அவர்கள், அதே போல செம்மலை அவர்களும் அந்த ரேஸ்ல இருப்பதாக
செம்மலைக்கு தரமாட்டாருங்க. ஏன் தரமாட்டாருன்னா ஆரம்பத்துலேருந்து பக்கத்துலேயே வச்சு அவர் காலி பண்ணுறாரு.
ம்.
செம்மலை வந்து சீனியர் மேன், சீனியர் மோஸ்ட்.
ம். ஆமா.
அவர் எம்ஜிஆர் காலத்துலேருந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காரு.
ம். ம், ம்.
அவர் யார்? எடப்பாடியோட சீனியர் அவர்.
ம், ம்.
ஆனாலும் செம்மலையெல்லாம் அவர் வளர்றதெல்லாம் விரும்ப மாட்டார் எடப்பாடி.
ம். ஆனா பிரஸ் மீட்ல எல்லாம் அருகிலே வச்சுக்கிறாரு சார்.
பக்கத்தில் வச்சுக்குவார், அவ்வளோதான்.
ஓஹோ! ம்.
ஏன்னா நீங்கள் மீறிடக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருப்பார் எடப்பாடி பழனிசாமி அவர்.
ஓ!
அதனால தான் நீங்கள் அது செம்மலைக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
ம். ம்.
ஜெயக்குமார் கூப்பிட்டு பேசுனதுக்கு ஜெயக்குமார் இல்லை இல்லை நீங்கள் உங்கள் நீங்களாம் எம்எல்ஏ கேண்டிடேட்டு ஜெயக்குமார், நீங்கள் என்ன இதுக்கு ஆசைப்படுறீங்க அப்படின்னு கூப்பிட்டு அவரை தரமாட்டேன்னு சொல்லாமல் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ! ம், ம்.
ஜெயக்குமாருக்கும் வாய்ப்பு இல்லை.
ம்.
ரெண்டாவது அதனால் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன். எம்ஆர் விஜயபாஸ்கர் கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியல. எம்ஆர் விஜயபாஸ்கருக்கு தரமாட்டார். ஏன் தரமாட்டாருன்னா அந்த ஒரு ரெண்டு சீட்டு தான், ரெண்டு சீட்டை வச்சு அரசியல் பண்ணணும்னு நினைப்பாரு.
ம், ம்.
எம்ஆர் விஜயபாஸ்கரை பொறுத்த வரைக்கும் அரசியல் ரீதியாக ஒரு பெரிய பலமான ஒரு அரசியல்வாதியாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஃபைட் பண்ண அவரெல்லாம் படுத்துட்டாரு. கரூரில் அதிமுகவே இல்லைங்க, ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. பட் இப்போ கரூரில் போன முறை கரூர் கரூரில் இருந்தார், இந்த முறை வேற எங்கேயாவது போ போகலாமான்னு பார்த்துட்டு இருக்காரு எம்ஆர் விஜயபாஸ்கர். ஸோ அதனால் ராஜசத்தியன் கன்ஃபார்மாக ஒரு சீட்டு கன்ஃபார்ம். ரெண்டாவது தான் யார் அப்படின்னு ஒரு பெரிய கேள்விக்குறி போயிட்டு இருக்கு.
ம், ம். ஸோ ஒரு சீட்டு தன்னுடைய கட்சிக்காரனுடைய அ ஏற்கனவே உறுதியாகப்பட்டு விட்டது அப்படின்ற ஒரு தகவல் சொல்றாரு ராஜ் சத்யன் அவர்கள் சொல்றீங்க. மற்றொரு சீட்டு தன் கட்சியினருக்கு ஒதுக்குவாரா? அல்லது இப்போ முன்பு கூட்டணியில் இருந்த தேமுதிக ஒரு பக்கம் கிளைம் பண்றாங்க, பாமகவும் கேட்போம் அப்படின்னு இப்ப சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இபிஎஸ் சந்திக்கக்கூடிய சவால் இதுல என்ன? தன் கட்சியினருக்கு ஒதுக்குவதில் சவால் அதிகமா இருக்குமா? அல்லது வேறு கட்சிக்கு அவர் ஒதுக்கிவிட்டால் அது சவால் குறைவா குறைவு அப்படின்னு கருதுவாரா திரு இபிஎஸ்?
இல்லை, அவர் இந்த முறையும் வந்து தேமுதிக சமாதானப்படுத்துறதுல தான் இன்ன வரைக்கும் இருக்கார். அன்னைக்கு காலகட்டத்தில் சொன்னோம்.
ம்.
பட் பொதுவாக பார்த்தீங்கன்னா தேர்தல் டைமில் ஒரு அக்ரிமெண்ட்டுன்னா அதுக்கு வந்து ஒரு அத்தாட்சி இருக்கும். அது எப்பயுமே எம்ஜிஆர் காலத்துலேருந்து, ஜெயலலிதா காலத்துலேருந்து, கலைஞர் காலத்துலேருந்து, இப்போ முதல்வர் ஸ்டாலின் காலத்தில் வரைக்கும் அப்படி போயிட்டுருக்கு. எடப்பாடி மட்டும்தான் அந்த விஷயத்தில் டப்புன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டார்.
பாராளுமன்ற தேர்தலில் தேமுதிகவோட பேச்சுவார்த்தை நடத்தி தான் உள்ளே போனாங்க. அப்போ வந்து வாக்குறுதி கொடுக்குறாங்க, ராஜ்யசபா தரேன்னு சொன்னவர் இப்போ இல்லைன்னு மாற்றி சொல்லிட்டாரு. ஸோ இது ஒரு பெரிய ஒரு, ஏன்னா ஒரு தலைவர்கள்ங்கிறவங்க சொன்ன வாக்குறுதியை கடைப்பிடிக்கணும். பட் இல்லை அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய வருத்தம். தேமுதிகவுக்கு கொடுக்கல அப்படின்னு துரோகம்னு பார்த்துட்டீங்கன்னா மற்ற தேர்தல் மற்ற தலைவர்களுக்கும் இது ஒரு ஒரு எடப்பாடி மேலே ஒரு நம்பிக்கை குறைஞ்சிரும்.
ம், ம்.
ஏற்கனவே எடப்பாடினாவே துரோகமாக இருக்காரு, துரோகம் பண்ணிட்டாரு, சசிகலாவுக்கு துரோகம் பண்ணாரு.
ம். ம், ம்.
நீங்கள் ஓபிஎஸ் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே இருந்தார். இப்போ இப்போ அவர் மன்னிப்பு கேட்டு வரேன்னு சொன்னார் ஓபிஎஸ், ஆனால் ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு குழப்பத்திலேயே அவர் போயிட்டுருக்காரு.
ம்.
அண்ணாமலை எல்லா பிரச்சனையும் முடிச்சு கொடுத்த அண்ணாமலையை திடீர்னு ஒரு நாள் தூக்கி போட்டார். யாரு?
ம்.
எடப்பாடி. ஸோ அதனால் நீ தேமுதிக விஷயத்தில் எடப்பாடி ஒரு முடிவு வேற மாதிரி எடுத்தாருன்னா தலைவர்கள் மத்தியில் அவர் மேலே ஒரு அவருக்கு வந்து ஒரு ஒரு அவர் மேலே உள்ள நம்பிக்கைக்கு ஒரு கேள்விக்குறி ஆயிரும்.
ம், ம். ம், ம்.
ஏன்னா நீங்கள் கீழே கொடுக்கலன்னு வச்சுக்கலாம், ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாதுங்க. ஏடிஎம்கேல யாருக்கு எம்பி கிடைச்சா சந்தோஷம்.
ம்.
சந்திரசேகர்னு ஒருத்தர் இருந்தார் சேலத்தில் எம்பி, யாராவது கேள்விப்பட்டீங்களா?
ம். ம், ம்.
இது வரைக்கும் யாராவது நீங்கள் யாருக்கும் எந்த பிரயோஜனம் இல்லாத ஆட்களுக்கு தான் கொடுத்துட்ருக்குறாங்க அவங்க அதிமுக.
ஓகே.
இப்போ திமுக அப்படி கிடையாது.
ம், ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கேட்டகரி ஒரு காரணத்தோட ஒரு அட்வொகேட்ஸு அவங்க ஒர்க் பண்ணுறாங்க திமுகக்கான விஷயங்களாக இருக்கட்டும் நல்ல.
ம்.
பட் அதிமுக அப்படி இல்லை சாதாரண. அதனால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கட்சியில் ஒரு பெரிய சலசலப்புக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை விட்டு கொடுத்தால்.
ஓகே.
ஆனால் தேமுதிகவுக்கு கொடுக்கலன்னா அவருக்கு கஷ்டம். அப்படிதான் நினைக்கிறேன்.
ஓகே. அப்ப கூட்டணியில பல சிக்கல்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ அபார்ட் ஃப்ரம் this, இப்போ இந்த கூட்டத்துல வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கான வியூகங்கள், தேர்தல் பணிகளுக்கான இந்த ஆலோசனையும் இந்த இந்த கூட்டத்துல நடக்குது அப்படின்ற ஒரு விஷயமும் பேசப்பட்டு வருது. ஸோ கூட்டணிக்கான அடுத்த முன்னெடுப்புகள் எப்படி எடுக்கலாம் அப்படின்ற ஒரு சிந்தனையும் திரு இபிஎஸ் அவர்களுக்கு நிச்சயமா இருக்கும். இப்போ மூவிங் ஃபார்வர்டு எப்படி அதை கூட்டணி அமைப்பது? பாட்டாளி மக்கள் கட்சி இப்படியான ஒரு சிதறுண்டி போய் கிடக்கு, மற்றொரு பக்கம் தேமுதிகவும் ரொம்ப ஒரு கடுமையான நிபந்தனைகள்லாம் வைக்கிறாங்க. இப்போ நேச்சுரலா இந்த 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 கட்சிகள்லாம் கடந்த காலத்துல இருந்தவங்களே இப்போ வந்து கடுமையான நெருக்கடிக்கு தரங்கும் பொழுது என்ன நிலையாக இருக்கும் அதிமுக வந்து?
இல்லை, அதிமுக வந்து அதான் சொல்கிறது, அதிமுகவுக்கு ஒரு பெரிய எழுச்சி இல்லை இந்த தேர்தலில்.
ம்.
ஒரே ஒரு நம்பிக்கை பிஜேபி, இடி, இன்கம் டேக்ஸ் வழியாக திமுகவை நசுக்கி ஒரு அது மூலம் வெற்றியை கிடைச்சிருமா, முக்கிய பிரமுகர்களை ஜெயிலில் போட்டோ இல்லை அவங்களுக்கு வழக்கு போட்டு அவங்கள நெருக்கடி கொடுத்து தேர்தலில் ஜெயிக்கலாம்னு ஆசைப்படுது.
ம்.
இப்போ அதெல்லாம் நடைமுறை சாத்தியமானு தெரியல. பட் கூட்டணி ஒரு பெரிய பலமான கூட்டணி இல்லை, அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அதிமுககாரங்களே அதை ஒத்துக்குவாங்க. ஏன்னா பிஜேபி கூட்டணிங்கிறது எந்த அளவுக்கு அவங்களுக்கு பலமாக இருக்கும் சட்டமன்ற தேர்தலில்.
ம். ம். ம்.
அப்படிங்கிறது நல்லா தெரியும். அதனால இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு வேற புதிய கட்சிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. பாட்டாளி மக்கள் கட்சி நீங்கள் சொன்ன மாதிரி அவங்க உள்ள பிரச்சனையை முடிச்சுட்டு வெளியே வர்றதுக்கே ரெண்டு மூணு மாதம் ஆகிடும்.
ம், ம். ம், ம். ம், ம்.
தேமுதிக வந்து அவங்க ராஜ்யசபா விஷயத்தை பொறுத்த வரைக்கும் தான் முடிவு. இல்லைன்னா அவங்க கண்டிப்பாக விஜய்கிட்ட போயிடுவாங்க, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ஓ! விஜய்ட்ட போவாங்களா?
ஆமாம், விஜய்கிட்ட போவாங்க.
இல்ல விஜய்ட்ட போவாங்களா? இல்ல திமுக கிட்ட அவங்க வந்து பேசுவதற்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு வந்தாங்கன்னா கூட்டம் சீட்டு கம்மிங்க, சீட்டு வாய்ப்பு இல்லை.
ம். தேமுதிக ஆல்ரெடி அவங்க அனுபவப்பட்ட கட்சி. அ அவங்க மூன்றாவது அணிக்குள்ள இருந்து அவங்க எந்த அளவுக்கு வந்து அவங்களுடைய சரிவே அங்கிருந்து தான் துவங்குச்சு. மக்கள் நல கூட்டணி மிகப்பெரிய சரிவு. அங்கிருந்து துவங்கி இன்ன வரைக்கும் அவங்களால ஒரு பிரதிநிதித்துவம் கூட இன்ன வரைக்கும் அவங்களால வாங்க முடியல. எம்எல்ஏ, எம்பிக்கு சீட்டு கூட வாங்க முடியல. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கமலஹாசன் தலைமையிலான அணியில இடம்பெற்று எந்த அளவுக்கு அவங்க வீழ்ச்சி சந்திச்சாங்கன்னு பார்த்தோம். இப்போ இந்த தேர்தல்ல அவங்க வந்து இப்ப ஒரு சாய்ஸ் அதிமுக இருக்கு. திமுக உடன்ல நீங்க ஆல்ரெடி சொல்லிட்டு இருக்கீங்க. அது வந்து சீட்டு ஃபுல்லா இருக்கு. ஃபுட்போர்ட் அடிக்க கூட இங்க இடம் கிடையாது அப்படின்ற அளவுக்கு. அப்போ நேச்சுரலா அப்போ அவங்க ஏடிஎம்கேக்கு தானே போய் ஆகணும்.
இல்லை, வாய்ப்பு இல்லை. ஏன்னா நீங்கள் நம்பிக்கை துரோகம்னு சொன்னதுக்கப்புறமா நீங்கள் எப்படி போவீங்க?
ம். ம்.
இன்ன வரைக்கும் நம்பிட்டு இருக்கோம் நாங்கள், துரோகம் பண்ணாது அதிமுகங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிகிட்டே இருக்கிறாங்க.
ம், ம், ம்.
அதை தாண்டி நீங்கள் இல்லை இல்லை நாங்கள் உங்கள்கிட்ட ஒன்றும் எழுத்துப்பூர்வமாக கொடுக்கல, நாங்கள் உங்களுக்கு வந்து வா உறுதிமொழி நாங்கள் தரல அப்படின்னு சொல்லி இன்றைக்கி ரெண்டு கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணிட்டார் எடப்பாடி பழனிசாமின்னா தேமுதிகவுடைய சூழ்நிலை அசிங்கம் தானே.
ம், ம். ம், ம்.
அதுக்கப்புறமும் போய் ஏடிஎம்கேக்கு போவாங்களாங்கிறது கேள்வி. திமுக பொறுத்த வரைக்கும் கஷ்டங்க.
ம், ம்.
ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு சீட்டு தான் எல்லாத்துக்குமே. நீங்கள் மதிமுகக்கெல்லாம் ஆறு தான் கொடுத்தாங்க போன முறைன்னு வச்சுங்களேன்.
ம், ம்.
அப்படிதான் இப்போ கமலுக்கு இந்த முறை வந்து அட்லீஸ்ட் ஒன்று ரெண்டாவது கொடுக்கணும்.
ம், ம். ம், ம். ஏன்னா இப்ப அவருடைய க கட்சியும் இங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும்.
ஆமாம், அவர் கட்சி இருக்குது. ஆமாம், அதனால அதிகபட்சம் ஒரு நாலு சீட்டுன்னு வைங்க.
ம்.
அதிகபட்சம் நாலு சீட்டு, குறைந்தபட்சம் ரெண்டு சீட்டு கொடுத்தாகணும்.
ம்.
இப்படி ஒரு சூழ்நிலை தேமுதிகவுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்க கம்ஃபர்ட்டாக ஒரு பத்து வேட்பாளராக தான் நிற்கணும் அப்படின்னா இப்போ இருக்க சூழ்நிலை விஜய் தான் அவங்களுக்கு, விஜய் கட்சி தான்.
ஓ, ஓ.
ஆமாம், அதுதான் ஒரு சூழ்நிலை அதுதான். ஸோ அதனால் தேமுதிகவுக்கு ஒரு தவிர்க்க முடியாமல் ஒரு காரணத்தினால வெளியே வருவாங்க.
ம். ஓகே.
ஆமாம்,
இப்போ நம்ம ராஜ்யசபா விவகாரம் பேசணும். அ இப்ப கூட்டம் வந்து காலை மற்றும் மாலையும் நடக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ஆமாம், நாளைக்கு நடக்குது.
நாளைக்கு நடக்கிறதுன்னு சொன்னாங்க. அறிவிப்பு இன்று அல்லது நாளை வெளிவர அ வாய்ப்புகள் உள்ளதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம்மா, இந்த கூட்டத்திற்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. அதனால எந்த நேரத்துலையும் எடப்பாடி எடப்பாடி அவருக்கான விசுவாசமான ஆட்கள் ரெண்டு பேரை தேர்ந்தெடுத்து சொல்ல போறார்.
ஓ! தன் கட்சிக்காரர் தான் மேக்ஸிமம் சொல்லுவாருன்றீங்க.
அவ்வளோ கட்சிக்காரங்க தான் மேக்ஸிமம். எனக்கு தெரிஞ்சு நான் நான் கிடைத்த சில தகவல்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சிட்டையும் சொல்லிடுங்க, தேமுதிகவை நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணிடுங்க, இந்த மாதிரி நம்மளுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஓ! ம். ம். ஓ! ம், ம். ம். ம்.
அதனால ரெண்டு பேரும் கொடுத்துருவாரு அப்படிங்கிறதுனால தான் இப்போ நம்ம சொல்கிறது வந்து ராஜ்சத்தின் கன்ஃபார்மாக அதிகமாக வாய்ப்பு அதிகம்.
ஓ!
ரெண்டாவது யாருன்னு பார்க்குறப்போ எம்ஆர் விஜயபாஸ்கர் கேட்டு வாய்ப்பு செய்வாரான்னு இவரை கூப்பிட்டு ஜெயக்குமாரை கூப்பிட்டு சமாதானப்படுத்திட்டாரு.
ம். ஜெயக்குமார். ஓ!
ஆமாம், அப்படிதான் ஒரு சூழ்நிலை.
ஓகே. ஓகே. நிச்சயமா சார். அதிமுகவோட மாவட்ட செயலாளர் கூட்டத்தும், அதை தொடர்ந்து அதிமுக தன்னுடைய இரண்டு ராஜ்யசபாவுடைய எம்பிக்களை யாரை தேர்வு செய்ய போறாங்க, அதில் என்னென்ன சிக்கல்கள் சந்திச்சுட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு கூட்டணி எப்படி அமைய போகுது, இதை குறித்து எங்கள் நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாக பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.